தலைவரோட இஸ்லாமிய நண்பர் ஒருத்தங்க வந்து அவரோட குடும்பத்துடன் போயஸ் கார்டன் இல்லத்துக்கே வந்து தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து பேசியிருக்காங்க. அப்போது எடுக்கப்பட்ட வீடியோ வந்து சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகுது. அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா லால் சலாம் படத்தோட ட்ரெய்லரை வந்து தலைவரோட வீட்டிலேயே ஒளிபரப்பு பண்ணியிருக்காங்க. அதை பார்த்த அந்த இஸ்லாமிய குடும்பத்தினர் எல்லாரும் பயங்கர உற்சாக மகிழ்ச்சியில் கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுறாங்க. தலைவர் வந்து அவருக்கே உரித்தான அந்த சிரிப்பை, அந்த ட்ரேட்மார்க் சிரிப்போட அந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. தலைவரோட லால் சலாம் திரைப்படம் வந்து வரும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி திரைக்கு வரப்போகுது. எல்லா இடங்கள்லையும் பார்த்திங்கன்னா இப்போவே பேனர்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தலைவர் படம் மாதிரி தான் இந்த படத்தை கொண்டாடுறாங்க. தலைவர் வந்து இந்த படத்தில் ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் தான் நடிச்சிருக்கார் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு டைமும் சொல்லி சொல்லி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஞாபகப்படுத்தணும் போல். ஏன்னா இது வந்து தலைவர் படமாக தான் பார்க்கப்படுது.